சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
ஏய் திமுக பண்ண வீட்ல வைக்கிற பருத்தி முட்டை எடுத்துட்டு போய் நீ தென்னந்தோப்புல வச்சிரு. சரி. மண்டக சாயம் தென்னந்தோப்புல வச்ச பருத்தி முட்டை எடுத்துட்டு வந்து மறுபடியும் நம்ம குடோன்லயே வச்சிரு.
சார் இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்லயே இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே. அதான்
இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலாமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி ஃபீல் பண்ணாத, நான் எடுத்து தரேன், கிளம்புங்க. முதல்ல கயிறை வலி, கொரோனாக்கு மூஞ்சில் துணி கட்டணும் வந்து உன்னை பாகுபலியா போய் மாஸ்க் மாட்டுறேன்.
காதல் பிரதர் எனக்கு நெஞ்சுக்குள்ள கிறுக்கு.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
உரலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும்.
வச்சாச்சு வச்சாச்சு. படி.
தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரலுக்குள் போடவும்.
போட்டாச்சு.
எங்க
போட்ட மாதிரி.
பின்பு உலக்கையால் குத்தவும்.
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி.
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்கு மாங்குனா இப்படித்தான் சுலபமா கொள்றது.
வெயில் அதிகமா இருக்கு, போய் கிளாஸ் எடுத்துட்டு வா போ.
சரிங்க.
ஊத்துறீங்க சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்? நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
டேய் பத்து பதினொன்னு ஸ்பேனர் ரெடு.
கடையில இருக்கிறதே மூணு ஸ்பேனர் தான். பத்து பதினொன்னு கேட்டா நான் எங்க போவேன்?
ஓட்டு ஜோக்கு ஒன்னு விட்டா ஒடிச்சுக்கு மூக்கு.
Why black? Ah, same black.
குரங்கு கொட்டாய விட்டா மாதிரி இருக்குது உன் மூஞ்சி. நீ ஏன் நடிகன் ஆகும்போது நான் நடிகன் ஆகக்கூடாதா? ம், இப்ப எது கார்ல வச்ச நாய் பொம்மை மாதிரி தலையாட்டுற?
கஷ்டமாப்பா.
இவனுக்கு எதுக்கு இந்த மானங்கட்ட பொழுப்பு?
கோமதி இப்ப என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல, அவன் பசங்க சொன்னான்.
ஏய் எதுக்குடா இதை சொன்ன? நீ என்ன சொன்ன?
எதுக்குடா அந்த மானங்கட்ட பொழப்பு?
பத்து வருஷம் என் ட்ரூப்ல ஒரு மாடுலேஷன் இப்படியா சொல்றது? பைத்தியக்காரா என்ன பாரு, எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
எப்பா
டேய் சிகப்பு சட்டை, ஏன்டா கத்துற? டேய் சிகப்பு சட்டை, என்ன வேணும்? காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சிட்டு போறாயா? ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசியும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருவாங்க, நம்ம பொங்கி திங்கணுமா? என்னங்கடா உங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்.
உனக்கும் வேணும் எனக்கும் வேணும், கட்டு கட்டா காசு வேணும்.
தம்பி இந்தாப்பா பத்து ரூபா. செயற்கை கால் பொருத்திக்க தம்பி.
Thank you old man. Address எழுதிட்டு அப்படியே அப்பி.
நானும் காலையில இருந்து பாக்குறேன், ஒத்த கால் போய் ஒத்த கால் தான் இருக்கு. அந்த ஒத்த கால்ல நின்னுகிட்டு கத்தி கத்தி காசு கட்டுக்கிட்டு இருக்கியே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கூடாதா? கால் வலிக்குமே.
கித்தான் செய்யும் பெருசு.
அந்த மாதிரி நேரத்துல என்ன தம்பி பண்ணுவ?
இந்தா இப்படி மாத்தி நிப்பேன்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
நானா என்ன பார்த்தே பேச போறேன்.
ஏய், நீ ரொம்ப அழகா இருக்கே. ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அவகிட்ட இன்னைக்கு என் லவ் சொல்லிடட்டுமா? யாரா அந்த பொண்ணு? அவளா இந்த ஏரியாவோட தாதா பொண்ணு. சொல்லட்டுமா? வேண்டாம், சொல்லாத. சொல்லுவேன்டா. அவகிட்ட இல்ல, அவ அப்பங்கிட்டே சொல்லுவேன். சொன்னா கேள்றா, சொல்லாத. அப்படி தாண்டா சொல்லுவேன். சொன்னா என்னடா நடக்கும்? பண்ணீங்க இப்போ காட்டுறேன் பாரு. இதாண்டா அந்த மிருகம்.
தைரியமா போ. என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. நம்பி அனுப்புனனே.
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சொல்றதானே திக்கிற. படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேனே, கோட்டை விட்டுட்டியே. தமிழ்நாட்டுல ஒரு அக்யூஸ் கட்டுப்பிடிச்சு அழுத ஒரே ஒரு போலீஸ் ஆபீசர் நீதானா? இதுல தப்பு தப்பா என்னமோ அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
இந்த பிரச்சனையை சந்திக்க நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை அஞ்சு யானை பலம், ஆறு குதிரை பலம்,
ஏழு தக்காளி பழம், எட்டு சப்போட்டா பழம், ஒன்பது கொய்யா பழம்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க நெஞ்சில ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறலடா.
பதினஞ்சு வருஷமா ஆறலையா? சுகரா இருக்க போது டாக்டர் போய் பாருடா. நம்ம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நம்ம யாரு மச்சான்?
உன்னை அனாதை பையன் நினைச்சடா. இப்படி தடிமாட்டு பிள்ளைகளுக்கு தம்பின்னு ஒரு நாளாவது சொன்னியாடா?
வரும் ஞாயிறு மணிக்கு விவே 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 விவேகம் பகல் மூன்று மணிக்கு மாலை பை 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 பைரவா.
பேரெல்லாம் டெரரா தாயா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வஞ்சர மீனை வறுத்து வச்ச மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்கே, என்னது?
It's human brain.
Pant டைட்டா இருக்கு, கோட்டு லூசா இருக்கு, வேற யாரதும் எடுத்து போட்டுக்கிட்ட மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங். Are you sure? நான்
Any thitting, any abusing, no sudu, no sornai, no bothering, no disturbance, absolute peace, love, joy, bliss.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
நம்ம ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறது முக்கியம் இல்லை நண்பா, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணமாங்கிறதா முக்கியம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா,
தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
ஏய் ஏய் மீசைய முறுக்கே, ஏய் ஏய் மீசைய முறுக்கே.